ஆமை ரத்தம் குடிப்போர் சங்கம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? தூத்துக்குடியில் இந்த சங்கம் பத்தொன்பது எழுபதுகளில் செயல்பட்டு வந்தது. ஆமை ரத்தத்தை குடிப்பவர்கள் ஒன்றாக இணைந்து இந்த சங்கத்தை உருவாக்கியிருந்தார்கள். பத்தொன்பது எழுபதுகளில் தூத்துக்குடியில் வாழ்ந்த மக்கள் தங்களுடைய மூலநோய் குணமாகும் என்ற நம்பிக்கையில் ஆமை ரத்தத்தை பருகி வந்திருக்கின்றனர். கடலில் உள்ள ஆமையை பிடித்து வந்து அதனுடைய கழுத்தை அறுத்து இரத்தத்தை பாத்திரத்தில் ஏந்தி அதனை தங்களுடைய வாடிக்கையாளர்களின் மூலநோயை குணப்படுத்துவதற்காக மருந்து பொருளாக கொடுத்து வந்திருக்கிறார்கள். இது பொதுமக்கள் மத்தியிலும் சமூக ஆர்வலர்கள் மத்தியிலும் மிகுந்த அதிர்ச்சியையும் உண்டாக்கியது. இவ்வாறு மூல நோய்க்காக கொல்லப்படும் ஆமைகளின் மூலமாக வசூலிக்கப்படும் பணமானது தூத்துக்குடி அந்தோனியார் ஆலயத்திற்கு வழங்கப்பட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. அதனால் சமூக ஆர்வலரான ராமலசும் அவரது மனைவியும் ஆமைகள் மூலநோய்க்காக கொல்லப்படுவதை அரசுக்கு எழுதி இதனை தடுக்க வேண்டுமென்று மனு அனுப்பினர். இவ்வாறு தடை செய்யக் கோரி மனு அளித்த ராமலசு மற்றும் அவரது மனைவிக்கு தூத்துக்குடியில் செயல்பட்டு வந்த ஆமை ரத்தம் குடிப்போர் சங்கம் நிர்வாகிகள் நேரடியாக சென்று கொலை மிரட்டல் கொடுத்தனர். ஆமைகளின் வாழ்வியல் சூழலுக்கும் ஆமைகளின் எண்ணிக்கையும் இதனால் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுவதோடு பொதுமக்கள் மத்தியில் தவறான தகவல் பரப்பி அசாதாரண சூழ்நிலை உருவாக்குவதாலும் அரசாங்கம் பின்னாளில் இவ்வாறு ஆமைகள் கொல்லப்படுவதை தடை செய்தது. அதே நேரத்தில் ஆமை ரத்தம் குடிப்போர் சங்கமும் தடை செய்யப்பட்டது.